சமகால அரசியல் விவகாரங்கள் பற்றி அலசப்படும் ஒரு அரசியல் கலந்துரையாடல் Ariyaasanam உங்கள் மாற்றம் டிவியில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நேயர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, மீண்டும் Ariyaasanam நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு, அல்ஹம்துலில்லாஹ். இன்றும் ஒரு முக்கியமான அரசியல் ஆளுமை, புதிய புதிதாக அரசியலிலே நுழைகின்ற நுழையவிருக்கின்ற, அதற்காக வேண்டி தயாராகி கொண்டிருக்கின்ற ஒரு சகோதரர், எல்லோருக்கும் பரிச்சயமானவர் தான் சகோதரர் இஸ்மத் அவர்கள். அவர்களை நாங்கள் நிகழ்ச்சிக்குள் நேரடியாக அழைத்து செல்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பொதுஜன ஐக்கிய முன்னணியில் கொலனி தொகுதி வெலேகுட வட்டாரம் காந்தி மாவட்ட தொடக்கம் அக்பர் டவுன் வரையிலான அந்த பிரதேசத்துக்கு பிரதேசத்தில் நீங்கள் கதிரை சின்னத்தில் போட்டியிடுகிறீர்கள். சகோதரர் இஸ்மத் என்றால் எல்லா நேரங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவரை நேரடியாக காணாவிட்டாலும் அவருடைய ஒரு வாய்ஸ் மெசேஜ், ஒரு குரல் பதிவை கேட்கக்கூடியதாக இருக்கும். திடீரென சமூகத்திலே சமூக பணிகள் செய்து கொண்டிருந்து திடீரென அரசியல் நுழைவதற்கான காரணம் என்ன? அரசியலில் நுழைந்தால் இன்னும் நிறைய சம்பாதிக்கலாம் என்ற நோக்கமா, அல்லது வேறு விதமான நோக்கங்கள் இருக்கிறதா?
அனைத்து சகோதரர்களுக்கும் தேசிய மட்டத்திலான நாட்டுக்கு நாட்டுக்கு வெளியிற எல்லா ஈமானிய சகோதரர்களுக்கும் என்னுடைய பணிவான சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். விசேஷமாக இந்த ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த உங்களுக்கும் என்னுடைய பணிவான சலாம். வரவேற்கிறேன். நல்லதொரு கேள்வி. உங்களுக்கு என்னதுக்கு அரசியல் வந்தால் சம்பாதிக்கலுமா, நீங்கள் வந்தால் என்ன சரி கேம் ஒன்று ஆடுவீங்களா, அந்த நோக்கத்திலே வந்திருக்கிறேங்கிறத உங்களோட கேள்வி. அரசியலுங்கிறது என்னுடைய பார்வையில் இந்த சமூகத்துக்கு தேவை என்பதனால் எனக்கு அரசியல் தேவை. சமூகத்துக்கு அது தேவையில்லைன்னா எனக்கு அது தேவையில்லை. சமூகத்துக்கு எது எந்த கட்டத்தில் தேவை அதற்காக எனக்கு அரசியல் தேவை. ஒரு உதாரணத்தோட இதுக்குரிய பதில முடிக்கிறேன். ஒரு மனிதன் அன்றாடம் தூங்குறது, சாப்பிட்றது, குடிக்கிறது, வெளிவாசல் போகிறது. இந்த டொய்லெட்டை பாவிக்கிற நேரத்தில் உள்ளுக்கு போகிறதுக்கு செருப்பு ரெண்டு தேவை. ஆனால் வெளியே வந்து கழுத்தில் மாட்டிக்க மாட்டாங்க, கழட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. தேவைக்கு பாவிங்க, அதை முறையாக பாவிங்க, அதில் சமூகம் பிரயோஜனம் அடையும். இதுதான் அரசியல் பிரவேசம்.
அரசியல் அதிகாரம் என்பது ஒரு செருப்பை போல தேவைக்கு நாங்கள் பாவித்து விட்டு விட்டு விடுவோம் என்பதுதான் உங்களுடைய கருத்து.
அரசியல் என்பது சாக்கடை என்று கூறுறாங்க.
நான் சொன்ன கருத்து செருப்பை போல என்பதல்ல, தேவைக்கு போடுறோம், வேலை முடிஞ்சு கலட்டி வைக்கிறோம். சமூகத்துக்கு தேவை என்பதனால நாங்கள் போகிறோம் தேவைக்கு. அதனால அப்படி இல்லை, சமூகத்துக்கு தேவையில்லைன்னா எனக்கு அரசியல் தேவையில்லை.
சமூகத்துக்கு தேவை என்பதனால் அரசியலில் நீங்கள் குதித்திருக்கிறீர்கள். சரி சகோதரர் இஸ்மத் அவர்கள், இப்பொழுது நாங்கள் பார்க்கும் பொழுது நிறைய வேட்பாளர்கள் அப் இப்பொழுதுதான் காண்கின்றோம், எங்களுக்கு வாக்கை தாருங்கள் சேவை செய்கிறோம் என்று. ஆனால் சமூகத்திலே இருக்கும் பொழுது யாரையும் அவர்கள் சந்தித்ததும் இல்லை. நிறைய பாராளுமன்றத்தில் கூட நிறைய புதிய முகங்கள், சமூகத்தோடு அறவே இல்லாதவர்கள் வாக்குப்பட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் நீங்களும் அப்படிப்பட்டவர்களா, அல்லது இதற்கு முன்னால் சமூகத்திலே நான் உங்களை பற்றி எனக்கு நெடுகாலமாக தெரிந்திருந்தாலும் எங்களுடைய சகோதரர்கள் நேர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கேட்கிறேன், நீங்கள் சமூகத்துக்காக வேண்டி என்ன செய்திருக்கிறீர்கள்?
அரசியல் பிரவேசம் என்பது ரெண்டாயிரத்தி பதினாலு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி என்று நினைக்கிறேன், என்னுடைய கணக்கு சரின்னு நினைக்கிறேன். மாகாண சபை தேர்தலில் முதலாவதாக கம்பஹா மாவட்டத்தில் மூன்றாம் இலக்கத்தில் ஒரு கட்சியில் நான் தேர்தல் களத்தில் இருந்தேன். அப்போ மாகாண சபை தேர்தல், அதுதான் என்னுடைய அரசியல் பிரயாணம். அதற்கு முன்னதாக சமூக சேவை ஆரம்பித்தது. தொடராக இன்று வரை சமூக சேவை செய்தவனாக இருக்கிறேன். அரசியலில் குதித்து தோல்வியடைந்து இன்று வரை சேவையில் இருக்கிறேன். பிரவேசம் என்பது இதுவல்ல, பிரதேச சபைக்கு உண்டான முதலாவது பயணம் இதுதான். இதற்கு முன்னர் ஒரு தடவை போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் எல்லாரும் சைன் பண்ணாங்க, அந்த எலெக்ஷனே நடக்கல, அதுலேயும் சைன் பண்ணி வச்சிருந்தேன். அதனால அரசியல்ங்கிறது முதல் பிரவேசம் அல்ல, இது பிரதேச சபைக்கு உண்டான முதலாவது பிரவேசம்.
ஆம், அரசியல் என்பது இஸ்மத்துக்கு ஒரு புதிதான விஷயம் அல்ல, கடந்த காலம். ஆனால் நான் கேட்ட கேள்வி, நீங்கள் அரசியலில் வந்து சேவை செய்ய பார்க்க போகிறீர்கள் என்று சொல்கிறோம். மக்கள் பார்த்து இவன் ஒரு சேவனா, மக்கள் சேவகனா, வந்தால் ஏதாவது செய்வானா என்றுதான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இதற்கு முன்னால் ஏதாவது சமூகத்துக்கு செய்திருக்கிறீர்களா?
கட்டாயம் எல்லாரும் அரசியலுக்கு தேர்ந்தெடுக்கும் பொழுது இவரை தெரியுமா, இவர் வேலை செஞ்சாரா, வேலை செய்வாரா? பொதுவாக அரசியல்வாதிகள் அரசியல் மேடைகளில் தான் களமிறங்கும் பொழுது இந்த சமூகத்துக்கு சொல்கிற மெசேஜை நாங்களும் பார்வையாளர்களாக அல்லது வாக்கு போடக்கூடிய சமூகமாக நாங்களும் கேட்டு அதை பழகிட்டு, நான் வந்தால் உங்களுக்கு இப்படி செஞ்சு தருவேன், இந்த பாலைவனத்தை சோலைவனமாக்கி தருவேன், இந்த ஊரில் மாநகர சபையை உருவாக்கி தருவேன், இதில் இந்த ஊரை பள்ளியை கட்டுவேன், இந்த ஸ்கூலை கட்டுவேன், இந்த மண்ணை நிறைச்சி தண்ணி இருக்கிற ஊடெல்லாம் நான் வசதி தருவேன், இப்படி பல இதுவரை சொல்லுவாங்க. எனக்கு சொல்றதுக்கு இந்த சமூகத்துக்கு ஒரு மெசேஜ் இருக்குன்னு சொன்னால், இது பிரதேச சபை தேவை. இது ஊர் மட்டத்தால் ஊர் குலைக்கக்கூடிய ஒருத்தர், வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் எங்களுக்கான ஒரு குரல் என்று சொல்லுவாங்க. வளமையா குரல் என்று சொன்னால் எங்களுக்காக பேசுறதுக்கு பேசுறதுக்கு மட்டும் ஆழ்வானாம். வாட்ஸ்அப் குழுமங்கள் எடுத்து பாருங்க, முகநூலில் எடுத்து பாருங்க, டிக்டாக் யூடியூப்ல எடுத்து பேசுறதுக்கு வேண்டிய மட்டும் ஆட்கள் இருக்கி எல்லாரும் பேசுறாங்க. ஆனா நாங்க தோத்து, வேலை செய்ய ஆள் இல்லை. அதனால பேசையும் போகணும், அதை விட வேலை செய்ய போகணும். நான் பேசி மீக்கிறேன் அதிகமாக, அதை விட வேலை செஞ்சிக்கிறேன், ஓரளவு வெளியே தெரியுமா இருக்கும். தெரியாத பகுதிகளுக்கு எனக்கு கியாமத்து நல்ல கூலி கிடைக்கும்.
ஆமாம், நீங்கள் ச சமூகத்திலே நிறைய வேலை செய்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது அந்த கோவிட் காலத்திலே நிறைய ஜனாசாக்கள் சம்பந்தமான பணிகளை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். ஜனாசாக்களை எடுப்பது, அடக்கம் செய்வது, ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு அனுப்பி வைப்பது போன்ற நிறைய பணிகளை செய்திருக்கிறீர்கள். அது பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
விசேஷமாக இது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் களனி பிரதேச சபைக்கு விலையகொட வட்டாரத்தில் நான் களமிறங்கியிருக்கிறேன்னு சொன்னால், இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு எனக்கு சோட்டா பதில் சொல்லுவோம் மேலும், மாவட்ட ரீதியில் பதில் சொல்லுவோம் மேலும், தேசிய ரீதியிலான பதிலும் எனக்கு சொல்லிடும். விசேஷமாக கோவிட் காலம் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதம் பத் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி கோவிடுடைய முதலாவது பிரயாணம். இந்த நாட்டில் உள்ள முஸ்லிம் சமூகம் சார்ந்த இப்போ மௌத்தா போனாக்களோட லிஸ்ட்டு தாங்க, பத்த வச்சாக்களோட லிஸ்ட்டு தாங்க, அடக்கினவங்களோட லிஸ்ட்டு தாங்க என்று ஊர் மட்டத்தில், பிரதேச மட்டத்தில், மாவட்ட மட்டத்தில் கேள்வியை கேட்குறாங்க. நான் எந்த கையில் ஒன்றும் எழுதி வச்சு இல்லை, இங்கே ஒன்றும் பார்த்தவங்களோட பேச இல்லை. இந்த சமூகத்துக்கு தேசிய மட்டத்தில் எனக்கு இது பதில் சொல்லலாம். ஊர் மக்கள் விளங்கி கொள்வாங்க, ஊர் மக்களுக்கு தெரியும். நான் என்ன சொல்லுவேன்னு சொன்னால், குரானை மனப்பாடம் செஞ்ச ஒரு ஆபீஸை போல கோவிட் காலத்தில் இந்த சமூகத்துக்கு செத்து ஹிஃபுலு செய்கிறத போல என் உள்ளத்தில் அல்லாஹ் பதிவு வச்சுக்கிறான், கவலையோட சேர்த்து வச்சுக்கிறான். ஒரு வரலாறு தான் இது. ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதம் பத்தொன்பது கோவிட் பிரயாணம் ஆரம்பிக்குது. மூன்று மாதத்தை தாண்டிய அந்த ஊரடங்கு சட்டம். இதில் எல்லாரும் கடையெல்லாம் மூடி வீட்டிலேருந்து யாருக்கும் வெளியே போவேலா. ஆரம்பித்த முதலாவது ஜனாசா எரிப்பு ஜமால் காக்கா. இவர் யாழ்ப்பாண பகுதியை சார்ந்தவர். ஆனால் என்னுடைய கம்பா மாவட்டத்திலே நீர்கொழும்பு தொகுதியில் கொச்சிக்காடை போர்த்தோட்டையில தான் ஜமால் காக்கால முதலாவது மையத்து. இதை பற்ற வச்சு இருபது நாள் புள்ளையிட மையத்தை பற்ற வச்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று ஜனாசாக்கள் வரைக்கும் எரிப்புக்கு கொண்டு போகப்பட்டது எங்களை தான் எங்களுடைய பார்வை. அப்படியா? அப்ப ஜனாசா எப்ப அடக்க கிடைச்ச ரெண்டு அரசியல்வாதிகள்கிட்ட கேள்வி கேட்டா எல்லாரும் மற்றவங்கள்ட்ட கேட்குறாங்க. என்னண்டா அவங்க குளத்துல இருந்தாங்களே ஒழிய களத்துல இருக்கல. நாங்க குளத்துல இருக்கல, கடல்ல இறங்கி வேலை செஞ்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் மாதம் ஐந்தாம் திகதி, மூன்றாம் திகதி ஐடிஹெச்ல ஹாபிஸ் நசீர் அஹமத் மாமின்னு நினைக்கிறேன், குடும்ப உறவு உண்டு. நான் பேர் சொன்னது பரவாயில்ல, உண்மை இது. இப்போ சமூகம் சார்ந்த ஒரு சொத்து தான் களிமா சொன்னவங்க மூத்தா போகிறது, மூத்த மையத்தை பற்ற வைக்கிறது, அதில் நாங்கள் இடம் கொடுக்க இல்லை. அச்சி முகமது அசனத்துமா வயசு அறுபத்தஞ்சு, மௌத்தா போகிறவங்க ஐடிஹெச்சில் ஹாபிஸ் நசீர் அஹமத் குடும்ப மையத்து. ஏரா ஊரில் கலீல் மாஸ்டர் மூத்தா போறாரு, அவரும் அதே ஊர். இந்த ரெண்டு ஜனாசாக்களுக்குமாக ஆரம்பிக்கப்படுது. அங்கே எங்களுக்கு இடம் கிடைக்குது ஓட்டமாவடி மஜ்மாநகர் சூடு பத்தின சேனையில். இங்கிருந்து ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு ஜனாசாக்கள் பூர்த்தியாக அடக்கம் செய்யப்பட்டு இருக்கிறது. இது எரிப்புக்கு பின்னால நடந்தது. இதுல ஏறத்தாழ இஸ்மத்துடைய கால் ஓட்டமாவடிக்கு இருபத்தஞ்சு தடவை போயிருக்குது, அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். பத்த வைக்கிற டைம்ல அனில் ஜாசிங்கயா, அவரா இவரா, இனவாத அரசியலா, இந்த இந்த டாக்டர்மார் மெத்திகா வித்தானகேயா, அவங்க பத்தேக்க சொன்னாங்களா என்று கதை பேசல. கோர்ட்டுக்கு வழக்கு போடுறதுக்கு போனாங்க, ஃபைலை தூக்கி வீசினாங்க, கேட்க இடம் இல்லை, உங்களோட மையத்தை பத்த வைப்போம். நாங்க பைல அடிக்கல, வேலை செஞ்சோம். அவங்க பத்த வைக்க ரெடியாக கொள்ள நாங்கள் அடக்கிப்போம். ஆனா இந்த நாட்டு சட்டத்தை பேணி தான் செஞ்சோமிலே. சில அந்தரங்க விஷயங்கள் இருக்குது. சமூகத்தை பாதுகாக்கணும்டா எங்கட கழுத்தை நாங்கள் அடமானம் வைக்கணும். அவன் தான் சமூக சேவன். கடைசியில் லிஸ்ட்டு கேட்கறது பத்து வச்சு எவ்வளோ பேர் கேட்டு வேலை இல்லை, காப்பாற்றணுங்கிறத சமூக சேவை. அந்த இடத்துல அல்ல எங்களை வச்சான்.
ஆம், உண்மையிலேயே நீங்கள் சொல்வது போல நிறைய விஷயங்கள் சமூக தலைவர்கள், பொறுப்பாளர்கள் இது என்ன இது எப்படி என்று கேட்டுக்கொண்டு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் களத்திலே இருந்த வகையில் நீங்கள் சொன்னீங்க ஹாஃபிஸ் போல எல்லா விஷயங்களையும் நேர காலத்தோடு அந்த குறிப்பிட்ட டைமோடு நேரத்தோடு திகதியோடு மனதிலே பாடமிடவில்லை, அது மனதிலே பதிந்திருக்கிறது. ஏனென்றால் அது ஒரு சமூகத்தில் ஒரு மிக முக்கியமான பகுதி என்று இறங்கி வேலை செய்தனால். ஆம் சகோதரர்களே, உங்களுடைய தொடரான சமூக பணி நிறைய பேருக்கு தெரியும். நீங்கள் இப்படியே உங்களுடைய பணியை செய்து கொண்டு போகலாமே, நீங்கள் அரசியலுக்கு வந்து என்ன சாதிக்க போகிறீர்கள்? அரசியலுக்கு வந்து என்ன செய்ய போகிறீர்கள்?
உண்மையிலேயே ஏதாவது முஸ்லீம் சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை நாட்டில் ஏற்பட்டால் அது இனவாத பயணமாக இருக்கட்டும், பொருளாதார வீழ்ச்சியாக இருக்கட்டும், முஸ்லீம்களுடைய உரிமைகளாக இருக்கட்டும், அது கல்வியினுடைய சம்பந்தப்பட்ட மதரசாக்களுடைய சம்பந்தப்பட்ட ஆடு உரிமை, முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டம் போன்று எதுவாக இருக்கட்டும், அது எந்த தலையங்கம் எடுத்தாலும் இந்த சமூகம் யாரை தேடுற அந்த கட்டத்தில் ஜமியத்துல் உலமா பேசுங்களே, முன்னுக்கு வாங்களே, புத்திஜீவிகளே வாங்களே, அரசியல்வாதிகளே வாங்களே தான் கூப்பிடுவாங்க. அப்ப ஏற்கனவே பல சம்பவங்கள் நடந்தும் நாங்கள் ஊர் மட்டத்திலையும் மாவட்ட மட்டத்திலையும் மாகாண சபை மட்டத்திலையும் பிரதேச சபை மட்டத்திலையும் நகர சபையிலையும் பாராளுமன்றத்திலையும் என்று இந்த சமூகம் கீழே இருந்து எதிர்பார்த்தது ஒரு பகுதி தான் அரசியல்வாதிகள். ஆனா யாரும் இப்ப குரலோனும் நல்ல எங்களோட ஊருக்கு ஒத்தரோனும் தான் இப்ப எடுக்க போறாங்க. எடுத்து அனுப்பினவங்கல்ல கேம்பஸ்ல இருக்கிற ஆட்கள் கூட ஃபெயில் ஆவினாங்க. இந்த இடைவெளி நிரப்புவதற்கு இப்ப யாரை தேடுறாங்கன்னு சொன்னா தகுதியானவர்கள் தேடுறாங்க. சமூகத்துக்காக சாவரடி அவங்க வேலை செஞ்சு பேசிட்டு வீட்டுல படுக்காதீங்க, பயான் பண்ணிட்டு இறங்கி போகாதீங்க, அரசியல்ல அதை இதை சொல்லி போய் சாக்கு போக்கில் சொல்லிட்டு வீட்டுக்கு போகாதீங்க, மக்களை ஏமாத்தாதீங்க, மக்களை அடமானம் வைக்காதீங்க, மக்களை காட்டி ஏதோ ஒன்று சொல்லி நீங்க பிரயோஜனம் அடையாதீங்க. நீங்க அதே இடத்துல இருந்து கொண்டு சமூகத்தை உழைப்பு செஞ்சாங்க. இது எங்களை நபி சொல்லி தந்த வழி, சஹாபாக்கள் செய்து தந்த வழி. சரியான இந்த நாட்டினுடைய முஸ்லிம் மூத்த அரசியல்வாதிகள், பெரிய பதவி இல்லை, ஆனா எல்லா உரிமையும் எங்களுக்கு அவங்க தான் எடுத்து தந்தாங்க. இன்றைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லா உரிமையும் பறிப்ப போல பார்த்து கொண்டிருக்கிறாங்க, கதை பேசுறாங்க. இந்த கவலை ஆரம்பிச்சிருக்கிற பவுண்டேஷன் பிரதேச சபையில் இருந்து இன்ஷா அல்லாஹ்.
ஆம், உண்மையிலேயே நீங்கள் சொல்வது நூற்றுக்கு இருநூறு வீதம் சரி. அரசியல் தேவையில்லை, சாக்கடை அரசியல் வேண்டாம் வேண்டாம். நாங்கள் மௌலைமார்கள் குறிப்பாக பேசினால் மௌலைமார்களுக்கு ஏன் அரசியல் என்றால் அரசியல் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும் பொழுது நாடாளுமன்றத்திலே பேசுவதற்கு ஆட்கள் தேவை. சமூக அக்கறை இல்லாதவர்களாக இருந்தால் அவர்கள் போய் கதைக்க மாட்டார்கள். நம்முடைய சுயநலத்துக்கு சென்றிருந்தால் நீங்கள் சொல்வது போல சமூகத்திலே அக்கறை உள்ளவர்கள், தேவை உள்ளவர்கள், தேட்டம் உள்ளவர்கள், அதே போன்று திறமையானவர்கள் கட்டாயம் பாராளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்பது போல பாராளுமன்றத்துடைய அடிப்படை ஃபவுண்டேஷன் பிரதேச உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே அந்த உள்ளூராட்சி சபையிலே இருப்பதுதான். ஆம் சகோதரர் இஸ்மத் அவர்களே, நீங்கள் கடைசியாக சொல்ல வேண்டும், நீங்கள் இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறீர்கள், அந்த போட்டியிட்டு அதிலே வெற்றி பெற்றால், உங்களுடைய தொகுதியிலே நீங்கள் வெற்றி பெற்றால் நீங்கள் மக்களுக்கு என்ன செய்வீர்கள்?
அதாவது உங்களோட கேள்வி, நான் கேள்வியை நான் திருப்ப எப்படி ஞாபகப்படுத்துறேன், சமூகத்துக்கு சொல்லணும். நாடளாவிய ரீதியில் எங்களோட சமூகம் சார்ந்த பலர்கள் பல கலரில் பல கட்சிகளில் களமிறங்கி இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வாக்குகளில் எடுக்கிறதுக்கு கூட பல முயற்சிகளை செய்கிறாங்க. அதை நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் இந்த குலத்துக்காக வேண்டி களமிறங்கிக்கிறீங்க, இந்த குளத்துல இந்த நீங்கள் வெற்றி பெற்றா உங்களுடைய சேவை இந்த குலத்துக்கு எப்படி கொடுப்பீங்கன்னு சொன்னால், இல்லை, நான் தெரிவு செய்யப்படுறது வாரது அல்லாட நாட்டம், மக்களுடைய விருப்பம். தெரிவு செய்யப்படுறது குலத்துக்காக இருக்கலாம், அண்ணா சேவை கடல் அளவு இருக்கும். அதில் என்னுடைய தூக்கத்தை நான் கொடுப்பேன், என்னுடைய பசி தாகத்தை கொடுப்பேன், என்னுடைய குடும்பத்தினுடைய தேவைகளை முட்டு கொடுப்பேன், என்னுடைய இன்ப துன்பங்களை முட்டு கொடுப்பேன். சமூகம் நேரம் நிற்கணும்னு சொன்னா சேவகன் வேலை செஞ்சு சாவணும். நாங்க எங்களோட நபியை முன் வச்சு தானே பயணம் போறோம். நபி தானே முன்மாதிரி. நபி ஸல்லல்லாஹு ஒருத்தர் தானே. எத்தனை வருஷத்துக்கு முந்தி மௌத்தா போனாங்க? ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி. எவ்வளவு காலம் வாழ்ந்தாங்க? அறுபத்தி மூணு வருஷம். எவ்வளவு காலம் நபியா இருந்தாங்க? இருபது இருபத்தி மூணு வருஷம். நாற்பதுல இருபத்தி மூணு வருஷம் நபித்துவ உழைப்பு. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு போறோம். சிங்கள நாட்டு ஸ்ரீலங்கால நானும் நீங்களும் முஸ்லீமா இருக்கோம். எங்களை வரவேற்கிறாங்க, எங்களுக்கு இறக்கம் காட்டுறாங்க. நபி காட்டின வழி ஒத்தன் செய்யணும், பேசிட்டு வீட்டுக்கு போகக்கூடாது, வேலை செஞ்சு இஸ்லாம் என்று சொல்வது என்னுடைய பார்வை. அரசியல் வாரது கேள்வி பதில் இதுதான். இஸ்லாம் என்பது வெறுமனே வார்த்தைகளுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு விடயம் அல்ல. அதற்கு செயல் வடிவம் வடிவம் கொடுக்கப்பட்டால்தான் மக்களுக்கு பிரயோஜனமும் அன்பும் இந்த நாட்டில் சமத்துவமும் தேவைகளும் மக்களுடைய ஒற்றுமையும் மிக விசேஷமாக பாதுகாக்கப்படும். முஸ்லிம் சமூகத்துக்கு அத்தியாவசியம் இந்த நாட்டில் இனங்களுக்கு மத்தியிலான ஒற்றுமை. அப்படின்னு சொன்னா முஸ்லீம்னா முஸ்லீம்களுடைய அதிகப்படியான வாக்குகளால பிரதேச சபைக்கு வந்தாலும் என் ஊர்ல இருக்கிற பன்சலை ஒரு கோயில் இருக்குது, அதே மாதிரி முஸ்லிம்களுடைய மசீதுகள் இருக்குது, முஸ்லிம்களுக்கு ரெண்டு கண் கலனி ஆசனத்து ரெண்டு பாடசாலை இருக்குது. இதில் தேவை என்ன? இனமத பேதம் இல்லாமல் அந்த சேவை பொதுவாக சரியாக அந்த மக்களோடு அணுகி செய்யப்பட்டால், ஏதாவது திருப்பவும் அசம்பாவிதங்கள் வந்தால் எங்களுடைய ஊர்களிலே நாங்கள் தடமாற தேவையில்லை, பிரமத சகோதரங்கள் எங்களோட நிற்பாங்க. இன்றைக்கு கண்டி தலதா மாளிகாவில கொஞ்சம் பள்ளியை திறந்து கொடுத்து டொய்லெட்டுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் சாஞ்சி கொடுத்த இடம் கொடுத்த பெரும்பான்மை சமூகம் வரவேற்று பேசுகிறாங்க. இப்போ அது பயான் பண்ணி சரி வருமா, இறங்கி செஞ்சு சரி வருமா? எனவே நடிக்க வானா. இஸ்லாம் என்று சொல்றது நடிக்கிறதல்ல. அரசியலிலும் இஸ்லாம் கொண்டு போய் சேர்க்கப்படுறேன்னு சொன்னா அந்த செயல் வடிவம் செயற்படுத்தப்பட வேண்டும்.
ஆம் சகோதரர் இஸ்மத் அவர்களுடைய கருத்து, நான் பிரதேச எங்களுடைய அந்த வட்டாரத்துக்குள்ளே, அந்த காந்தி மாவட்ட அக்பர் டவுன் வட்டாரத்துக்குள்ளே இருந்தாலும் எனது சேவை தேசிய அளவிலே இருக்கும் என்பதுதான் அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் மக்களுடைய கையிலே தான் இஸ்மத் அவர்கள் பிரதேச சபைக்கு செல்ல வேண்டுமா, நம் மாநகர சபைக்கு செல்ல வேண்டுமா என்ப இல்லையா என்பது அது மக்களுடைய கையிலே தான் இருக்கிறது. அவர்களிலிருந்து தான் நாங்கள் பார்க்க வேண்டும்.
உங்களை குறுக்கிட்டு முடிச்சு கொள்ள முந்தி நீங்க என்ன செய்வீங்க எங்கிறதுக்கு அல்லாவை சாயிதாக வைத்து இந்த சமூகத்துக்கு சில நலவுகள் செய்யப்பட்டால் அது அல்லாவுக்காக செய்யப்பட வேண்டும். அதை நாங்கள் மறைக்கணும். வலக்கரம் கொடுக்க இடக்கரம் அறியாமல் கொடுப்பதுதான் சதக்காவில் சிறந்த சதக்கா. இருப்பினும் சில சதக்காக்கள் பகிரங்கமாக செய்யப்பட வேண்டும். காரணம் என்ன, நம்ம அதை பார்த்து நாலு பேர் உருவாகணும் அந்த நன்மையை செய்யறதுக்கு தேவையோடும் அதிகமாக. ஏண்ட ஊர்ல Wattala உணுப்பிட்டியை தாண்டி நான் பேசுறேன். Wattala உணுப்பி நான் ஊர் பிரதேசவாதம் மேல என்னட்டு இல்லை, தேசிய ரீதியில வேலை செஞ்சவன், தேசிய மட்டத்தை சமூகத்துடைய பங்களிப்பு கொடுத்தவன், தேசிய சமூகத்தினுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்னுடைய கஷ்டங்களை எடுத்தவன். நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, உணுப்பிட்டி பகுதி வாழ் மக்களுக்கு அக்பர் டவுன் துவக்கம் காந்தி மாவட்டம் அல்பத்ரியா ஜும்மா மஸ்ஜித் அக்பர் டவுன் ஜும்மா மஸ்ஜித் வரைக்கும் உள்ள பெரிய ஒரு இடம் கிடைச்சிருக்கு எங்களுக்கு. எழுபத்தி ஆறு வருஷம் இன்றைக்கு வரைக்கும் இந்த முஸ்லிம்களுடைய வாக்குகள் எவ்வளவு இருக்குன்னு யாருக்கு தெரியும்? பத்தாயிரத்தி நூத்தி அறுபது மொத்த வாக்குகள் அந்த எனக்கு கிடைச்சிக்கிற தொகுதி. அதுல ஏறத்தாழ எழுபத்தஞ்சு வீத முஸ்லீம்கள், பல ஜும்மா மஸ்ஜிதுகள், இந்த ரெண்டு பாடசாலை அதிகமான முஸ்லீம்கள். நான் கேட்கிறேன், இந்த எழுபத்தாறு வருஷம் ஏன் இவ்வளவு காலம் ஒழுங்கா ஒரு முஸ்லீமை நீங்க பிரதேச சபை கொண்டு போகல? தேவையில்லை, நோக்கத்துல இல்ல, தேவை வரக்குள்ள தடமாறுறோம். நான் கேட்கிறேன் எல்லாத்தையும் பார்த்து, எந்த ஊர்ல அல்லாஹ் என்னைய ஹயாத்தோட வச்சுக்கக்கூடிய காலத்துல ஒரு மையத்தை பத்த வைக்க விட்டிக்கிறனாங்கிறதான் என்னுடைய கேள்வி. நான் வந்து மையத்தை பத்த வச்ச லிஸ்ட் போடவும் இல்லை, லிஸ்ட் இருக்கான்னு கேட்கவும் இல்லை. ஏண்ட லிஸ்ட் என்ன தெரியுமா? ஒண்டா பத்த வைக்க உடல்ல. இது அல்லாஹ் முன் வச்சு சொல்றேன், சொல்லோடுமென்றது சொல்றேன், இல்லாட்டி நான் இதை மறைப்ப நல்லா தருவான்
ஆம் நேர்களே, ஒரு துடிப்புள்ள ஒரு வாலிபராக, துடிப்புள்ள ஒரு சமூக செயற்பாட்டாளராக இவர்கள் இருக்கும் பொழுது நீங்கள் இவர்களை பா பிரதேச சபைக்கு, அதாவது நகரசபை களனி கல் களனி பிரதேச சபைக்கு இவர்களை அனுப்பி வைப்பதன் மூலம் உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்று உறுதி வழங்குகிறார் சகோதரர் இஸ்மத் அவர்கள்.
பிரதேச சபை.
ஆம் நேர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுடைய கலையகம் வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து நீங்கள் எப்படி செயலாற்றப் போகிறீர்கள், எதிர்காலத்திலே நீங்கள் எப்படி வேலை செய்யப் போகிறீர்கள் என்பதை மிக தெளிவாக சுருக்கமாக சொல்லியிருந்தீர்கள்.
இன்னொரு விஷயத்தை நான் நினைக்கிறேன். இப்ப இஸ்மத் களமிறங்கிக்கிறார். என்னத்துல கேட்குறீங்க? எனக்கு கிடைச்சதுல கேட்கிறார். அப்போ உங்களுக்கு மாலிமாவில கேட்கேஞ்சே, உங்களுக்கு சஜபையில கேட்கேஞ்சே, உங்களுக்கு யூஎம்பியில கேட்கேஞ்சேங்கிற கேள்வி எல்லாம் கொஞ்சம் குறவுதான். மற்ற தூரம் கேட்குறாங்க. ஏ அனுரகுமார திசாநாயக்கி அவங்களோட மையத்துல பத்தேக்காம ஊர்ல வேலை செஞ்ச, இல்ல சஜித் பிரேமதாசியா வந்து வேலை செஞ்ச, இன்றைக்கு சஜபையால ரெண்டு பேரும், போட்டுவையால முஸ்லீம்கள் ரெண்டு பேரும், அதே மாதிரி திலீப் ஜாவீர திறனையில உள்ள ரெண்டு பேரும், அதே மாதிரி வேற கட்சியில மாலிமாவில ஒருத்தர் கேட்குறாங்க. இந்த யாரும் அந்த கட்டத்துல இந்த ஊருக்கு இருக்க இல்லை. இந்த இன்றைக்கு கேட்கிற எல்லாரும் எனக்கிட்ட வந்து எங்கட மையத்தை எடுத்து தாங்களே, எங்கட மையத்தை பத்தவே கூடாமலே. அவங்க அன்றைக்கு அல்லாஹ் என்னிட்ட கேட்க வச்சான், இன்றைக்கு அவங்கள களத்துல இருக்கிறான். நான் என்ன தெரியுமா சொல்றேன், அந்த சகோதரர்களும் அந்த கட்டத்தில் வேலை செய்யக்கூடியவங்களா இருந்திருந்தா இஸ்மத் அவங்களோடு இருந்து அவங்கள வெத்த வச்சு உள்ளு கொண்டு போவான்.
படம் நடிக்க இஸ்மத் கொடுக்க மாட்டான். சமூகம் அரசியலுங்கிறது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான சொத்து. நாங்கள் தோத்துட்டு பத்து வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு குட்டுப்படுற சமூகமாக இருக்க கூடாது. எந்த என் கண்ணுக்கு என் ஊருக்கு என்ன தேவைங்கிறது கண்ணில் பட்டிச்சோ, யார் லெட்டர் எடுத்து வாரது, ஃபோன் பண்ணி சொல்றது, எங்களை மீட்டிங் வைக்கிறது, மாலை போடுறது, ட்ரிங்க்ஸ் பங்குடுறது, எங்களை தலையை தடாது ஒன்றும் செய்ய தேவையில்லை. நாங்கள் வந்து பார்த்து செய்யணும். அரசியலுக்கு உதாரணம் சொல்றேன். பாலித்த தெவர பெருமை அண்மையில் இறந்து போன மனுஷன் கண்ணில் கண்டான் வேலை செஞ்சான். அவன் அரசியல் ரீதியில் ஆசை இல்லை, மனிதாபிமானத்தோட ஊர் தேவை அறிஞ்சு வேலை செய்வான். மற்ற மாவட்டம் பார்க்குறல்ல போற அழுத்தம பிரச்சனை டைம்ல அவர ஜிப்பில் அவர் கண்ணில் பெண்டேஜ் அடிச்சுக்கொண்டு இந்த சமூகத்துக்காக எங்கிட்ட சமூகத்தை தூக்கிட்டு வந்த மனுஷன் அவர். இப்படி வேலை செய்யணும். அப்பதான் இந்த மத வேதம் உங்களுக்கு அஹ்லாக்குண்டா என்ன, ரசூலுல்லா சொல்லி தந்தது என்னன்னு விலங்கல்லாட்டி அரசியல்வாதிகளுக்கும் சொல்றேன், ஊர் மக்களுக்கும் சொல்றேன், பாலித தேவர பெருமையை பாருங்க. உங்களுக்கு இப்படி விலங்கல்லாட்டி நாங்கள் அப்படி சொல்லி தரோம். அப்படி தான் நான் வேலை செய்யறேன். நல்ல நண்பரை நான் இழந்தேன்.
ஆம் ஆம் நேர்களே, அரிய பல கருத்துக்களை சகோதரர் இஸ்மத் அவர்கள் அவருடைய எதிர்கால செயற்பாடுகள் எப்படி, இதற்கு முன்னால் எப்படி செயற்பட்டார்கள், தான் பதவிக்கு வந்தால் எப்படி செயற்படுவார்கள் என்ற விஷயங்கள் எல்லாம் சொன்னார்கள்.
ஜஸாக்கல்லா.
நன்றி, ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. கலையகம் வந்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்காக இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தையீப் ஹைதர் அலி அல் ஹலீமி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சமகால அரசியல் விவகாரங்கள் பற்றி அலசப்படும் ஒரு அரசியல் கலந்துரையாடல் Ariyaasanam உங்கள் மாற்றம் டிவியில்.